Hey hi, good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து முப்பத்தி ஏழாவது நாள். இன்றைக்கான ஒரு எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்ட்டுனா, நம்ம வந்து இந்த ஏழாயிரம் கேள்விகள் இதை வந்து புத்தகமாக ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ஏழாயிரம் கேள்விகள் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக, அதாவது இப்போ முப்பத்தி ஏழாவது நாள் இருக்கும், நூறு நாளுக்கான ஒரு நாளைக்கு எழுபது கேள்விகள்னு சொல்லி இப்போ இந்த பிடிஎஃப்பில் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி நம்ம வந்து நூறு நாளுக்கும் day one two three four five சிக்ஸ்ன்னு சொல்லி நூறு நாட்களுக்குமான பிடிஎஃப் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அதை புத்தகமாக கொரியர் பண்ணுறோம். நீங்கள் வந்து rupees seven ninety nine pay பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டிடியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு அந்த பே பண்ணதுக்கான ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் லிங்க் அனுப்புவாங்க. கண்டிப்பாக அந்த ஃபார்ம் லிங்க்கில் போய்ட்டு உங்கள் அட்ரஸை ஃபில் பண்ணுங்கள். நீங்களாக வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபில் பண்ணிட்டோன்னு சொல்லி அதை ஃபில் பண்ணாமல் இருக்காதிங்க. ஃபார்மில் ஃபில் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அதை கொரியர் பண்ணுவாங்க. ஸோ அப்போது அந்த ஃபார்ம் லிங்க்கில் போய்ட்டு அட்ரஸ் கொரியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான புத்தகம் வரும். புத்தகம் ஒரு மாதிரி ரொம்பவே நல்லா வந்திருக்கு. முன்னாடியே வந்து படிச்சுக்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க முன்கூட்டியே வந்து அதை இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கோங்க. லாஸ்ட் டைமில் வந்து நிறைய புத்தகத்தை ஆர்டர் பண்ணிங்க, அதாவது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துட்ட பிறகு எக்ஸாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கும்போது ஆர்டர் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அதை கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்த்துறது எங்களுக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால புத்தகம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா முன்கூட்டியே வாங்கிட்டீங்கன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்லாம் வரத்துக்கு முன்னாடியே உங்கள் கையில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்படியே ஒரு ஒரு யூனிட் வைஸும் உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கையில் வந்துடும். கிட்டத்தட்ட ஏழாயிரம் கேள்விகள் எல்லா யூனிட்லேருந்தும் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸாக நீங்கள் வந்து அதை கன்சியூம் பண்ணிக்கலாம். அதை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு படிக்கிறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்கணுங்கிற விருப்பமும் ஆர்வமும் உங்களுக்கு இருந்ததுன்னா முன்கூட்டியே வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்ல நினைக்கிறது. ஸோ இதுதான் நம்ம இன்ஸ்டியூட் நம்பருக்கு seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா என்ன டீட்டெயில் சொல்லுவாங்க, வாங்கிக்கலாம். அது இல்லாமல் யூனிட் சிக்ஸு யூனிட் சிக்ஸில் நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் பண்ணியிருக்கோம். tnpsc பொறுத்த வரைக்கும் நூறு கேள்வி தமிழ், இருபத்தஞ்சி கேள்வி வந்து மேக்ஸு, மீதி எழுபத்தஞ்சி கேள்வி ஜிஎஸ். இதில் இருபது கேள்வி வந்து யூனிட் எயிட்டுன்னு முன்னாடி இருந்து இப்போ யூனிட் சிக்ஸ் வந்துருச்சு. அதுலேயும் இன்னொரு இருபது கேள்வி வந்து முன்னாடி யூனிட் நைன் இருந்து இப்போ யூனிட் ஃபைவ் ஆகிடுச்சு. இதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ அப்போ இந்த யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாக நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். மேக்ஸுக்கு அடுத்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான வெயிட்டேஜான ஒரு டாபிக் அப்படின்னா இது வந்து இந்த யூனிட் சிக்ஸ் தான். அதனால முன்கூட்டியே வாங்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா யூனிட் சிக்ஸ்க்கான புத்தகத்தையும், அதாவது அந்த புத்தகத்தையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். யூனிட் சிக்ஸோட புத்தகத்தோட காஸ்ட் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். இது வந்து நீங்கள் சேம் ப்ரொசீஜர் நம்ம இன்ஸ்டியூட் நம்பருக்கு பே பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ரிசிப்டை ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் இதுதான் இன்றைக்கி நம்ம சொல்லணும்னு நினச்ச அந்த ரொம்ப முக்கியமான பிக்கெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட். அதுபோல் ஆறு டு பத்தாவது புத்தகத்துக்குள்ளே ஒரு ஆயிரம் கேள்விகள் வந்து தினமும் சாயந்தரம் வந்து நம்ம லைவ் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு தொகுப்புகள், அதாவது நூறு நூறு கேள்வியாக ஏழு செட்டு முடிச்சிட்டோம். நூறு கேள்விகள் வச்சு எழுநூறு கேள்விகள் வந்து ஆல்ரெடி நம்ம லைவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்னொரு மூணு செட்டு இருக்குது. அது பாசிபிள்னா இந்த சண்டே, அதாவது நாளை, அதாவது இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க முப்பத்தி ஏழாவது நாள் அன்னைக்கு சண்டே, அல்லது அதுக்கு அடுத்த ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அந்த கொஸ்டின்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். அதை அப்படியே நீங்கள் புத்தகமாகவும் வாங்கிக்கலாம். அந்த ஆயிரம் கேள்விகள் அது வந்து rupees one ninety nine pay பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் நிறைய ஆடு மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தான், பட் ஆனால் கூட அதை நல்லா உள் வாங்கிக்கோங்க. விருப்பம் இருந்ததுன்னா அதை வந்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். அது தெளிவாக சொல்லிடணுங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், மன்னிச்சிக்கோங்க. அண்ட் நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். Good morning, have a great day. காலையில் வந்து நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா படித்து வச்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைரெக்டாக கொஸ்டின் போவோம். ஸோ முதல்ல வந்து வேர்ச்சொல், வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னு படிக்கிறோம். எப்பவும் போல் நான் முதல்ல கேள்வியை படிச்சிடறேன், ப்ராப்பராக உள்வாங்கிக்கோங்க. உணவு, அதுபோல் உறங்கினான், அப்புறம் உருக்கும், அதுபோல் உலகம், அதுபோல் உழுவித்தான், அடுத்து உள்ளம், அதுபோல் அடுத்து உள்ளீடு, அதுக்கப்புறம் ஊர்ந்தது, அடுத்து எஞ்சிய, அதற்கடுத்ததில் எடுக்கும். ஸோ இப்போ அதற்கான வேர்ச்சொல் எல்லாம் பார்த்துட்டு வரலாம். இதில் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு வந்து உணவு. உணவுக்கான வேர்ச்சொல் வந்து உண். அதுபோல் உறங்கினான், உறங்கினான் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் என்னது? உறங்கு. அதுபோல் உருக்கும் அப்படின்னா வேர்ச்சொல் என்னன்னு பார்க்குறோம், உருக்கு. அடுத்தது உலகம், உலகம் அப்படின்னா உளவு. அதுபோல் உழுவித்தான் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் வந்து உழுவி. அண்ட் உள்ளம் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் உள். அதுபோல் உள்ளீடு, உள்ளீடு அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல்லும் உள், உள். அடுத்து ஊர்ந்தது அப்படின்னா ஊர், ஊர்ந்தது அப்படின்னா ஊர். எஞ்சிய, எஞ்சிய அப்படின்னா எஞ்சு. அதுபோல் எடுக்கும் அப்படின்னா எடு. ஸோ இப்போ இதெல்லாம் தான் வேர்ச்சொல். இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. வேர்ச்சொல் அறிதல், அதில் வந்து உணவு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உண். அதுபோல் உறங்கினான் அப்படின்னா உறங்கு, உறங்கினான் அப்படின்னா உறங்கு. அதுபோல் உருக்கும் அப்படின்னா உருக்கு. அடுத்து உலகம் அப்படின்னா உளவு. உழுவித்தான் அப்படின்னா உழுவி, உழுவித்தான் அப்படின்னா உழுவி. உள்ளம் அப்படிங்கிறது உள். அதுபோல் உள்ளீடு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உள். ரெண்டுக்குமே உள்ளுங்கிறது தான் வேர்ச்சொல். அதுபோல் ஊர்ந்தது அப்படின்னா என்ன வேர்ச்சொல் சொல்கிறோம்? ஊர். அதுபோல் எஞ்சிய அப்படின்னா எஞ்சு. எடுக்கும் அப்படின்னா எடு. இதெல்லாம் தான் வேர்ச்சொல். இரண்டாவது யூனிட் பார்க்கலாம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஸோ இது வந்து நான் ஒரு முறை படிச்சிட்றேன், அதே போல் இன்னொரு முறை படிச்சிடலாம். நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. நம்ம நிறைய முறை இந்த மாதிரி சொல்லியிருப்போம். பார்க்க ஈஸியாக தெரிகிற ஒரு சில டாபிக் இருக்கும்ல, பரவாயில்ல கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அங்கே தான் நம்ம வந்து லூஸ் பண்ணிடுவோம் மார்க்கை. அதனால் அந்த ஏரியாவை தான் நல்லா கவனித்து தெளிவாக படிச்சிடணும். அதனால் நான் படிக்கிறேன், நல்லா முழுமையாக வந்து கேட்டுருங்க. ராஜா காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி வரை இல்லையா, அதுதான் அந்த கனெக்டிங் சொல்லு, கடினமாக வேலை செய்கிறான். அடுத்து நான் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை, இங்கேயும் அதே தான், நான் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை நீண்ட பயணத்தை திட்டமிட்டோம் நாம் நாங்கள் இல்லையா. அதுபோல் அடுத்து இளந்தளிர் பள்ளி முடிந்ததும் இரவு வரை, பள்ளி முடிந்ததும் இரவு வரை பாடங்களை படிக்கிறாள். அதுபோல் பூமியின் மேற்பரப்பு வடதுருவம் முதல் தென் துருவம் வரை பரந்துள்ளது. பூமியின் மேற்பரப்பு வடதுருவம் முதல் தென் துருவம் வரை பரந்துள்ளது. ராமன் இளவரசனாக இருப்பினும், இதற்கு என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டுனா, ராமன் இளவரசனாக இருப்பினும். இது ஏன் நான் வந்து மறைச்சு வைக்கல இந்த ஆன்சர்ஸ் அப்படின்னா, நீங்கள் பரீட்சையில் ப எழுதும் போது அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் எழுத போகிறீங்க. அதாவது அங்கே உங்களுக்கு ஆல்ரெடி நாலு ஆன்சர் இருக்கும், அதில் எது சரியானதுன்னு தான் எடுத்து பொறுத்து போகிறீங்க. அதனால் நல்லா வாசித்து பார்த்து பொருத்திடலாம். இங்கே நம்ம டைரெக்டாக ஒன்லைனராக கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் அதை அப்படியே ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டுக்கோங்கன்றதுனால அதை அப்படியே நான் மறைச்சு வைக்காமல் ஆன்சராக கொடுத்துருக்கேன். அதனால் நல்லா உள்வாங்கிக்கோங்க, கேட்டுக்கோங்க. ராமன் இளவரசனாக இருப்பினும் வேடனான குகனை உடன்பிறப்பாக ஏற்றுக்கொள்கிறான். அதுபோல் சான்றோருக்கு மனம் நல்லதாக இருப்பினும் இனமும் நல்லதாக இருப்பது சிறப்பு. இனமும் நல்லதாக இருப்பது சிறப்பு. அதுபோல் இந்தியாவில் ஆண்டு சராசரி மழை அளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர் இருப்பினும் நாட்டின் மழைப்பொழிவின் பரவல் சீரற்று காணப்படுகிறது. நாட்டின் மழைப்பொழிவின் பரவல் சீரற்று கா சீரற்று காணப்படுகிறது. பலர் ஒன்று கூடி கேள்விகள் கேட்கும் கேட்டும் விடை கூறியும் கற்று வருவார்கள். அவர்களுடைய அதாவது இதனால் இதனால் அவர்களுடைய கல்வி எந்த வேலையிலும் தடையின்றி பயன்பட்டது. அதுபோல் அடுத்து பொதுவாக உணவை நன்றாக மென்று விழுங்க வேண்டும். இதனால் இதுதான் கனெக்டிங் வேர்டு. இதனால் உணவு செரிமானம் எளிமையாகிறது. பூக்கள் அழகாக பூத்திருந்தன எனினும் பூக்கள் அழகாக பூத்திருந்தன எனினும் பறிக்க மனமில்லை. எனினும் பறிக்க மனமில்லை பறிக்க மனமில்லை. சரி, ஓகே, நான் இன்னொரு முறை வாசிக்கிறேன். பொறுமையாக நல்லா நிதானமாக காது கொடுத்து கேட்டுருங்க. அவசர அவசரமாக போகிற போக்கில் கன்சியூம் பண்ணக்கூடிய விஷயம் இது கிடையாது. அதனால் நிதானமாக பொறுமையாக உட்காந்து நல்லா இதற்கான நேரத்தை ஒதுக்கி தெளிவாக உள்வாங்கி ப்ராப்பராக வந்து அதை ரிவைஸ் பண்ணி நல்ல அதை வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு எப்படி படிக்கணுமோ, எப்படி எஃபோர்ட்ஸ் போடணுமோ அந்த மாதிரி எஃபோர்ட்ஸ் போட்டு அந்த மாதிரி படிங்க. சும்மா வந்து ஒரு அட்டென்ஷன் இல்லாமல் ஏனோ தானோன்னு கேட்டுறாதீங்க. தயவு செஞ்சு இதற்கான கவனம், இதற்கான நேரத்தை ஒதுக்கி இதுக்கு வந்து படிங்க. அப்போ தான் படிக்க எந்த சப்ஜெக்ட் எப்போ படிச்சிங்கனாலும் அதற்குன்னு ஒரு டெடிக்கேஷன் இருக்குது. அதன் அடிப்படையில் அமர்ந்து ப்ராப்பராக பொறுமையாக உட்காந்து படிச்சிங்கன்னா தான் படிக்க முடியும். அவசர அவசரமாக வந்து அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக வந்து ரெண்டு வீடியோ போட்டு பார்க்குறது, டூ எக்ஸில் போட்டு பார்க்குறது, இல்லை வந்து புத்தகத்தை ஒரு பக்கம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வீடியோ பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு test question paper print out எடுத்து வச்சுக்கிட்டு மல்டி ஒர்க்ஸாக வந்து நிறைய வேலைகளில் செய்கிற மாதிரி வந்து காட்சிப்படுத்துகிறது. இது பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் சீக்கிரத்தில் போய் வந்து நம்ம நிறைய கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணி நிதானமாக பொறுமையாக போகிற மாதிரி ஒரு இதை கொடுக்காது. அதனால பொறுமையாக நிதானமாக இந்த நாளில் என்னென்ன சப்ஜெக்ட் எல்லாம் படிக்க போகிறோம் நல்லா தெளிவாக பிளான் பண்ணி கவனமாக அந்தந்த வேலைக்கு நேரத்தை ஒதுக்கி அதை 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 ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அந்த ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. அவசரப்பட்டு அவசர அவசரமாக அவசர அவசரமாக கன்சியூம் பண்ணாதீங்க, நிதானமாக உள்வாங்குங்க. சரி, ஓகே டன். ராஜா காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கடினமாக வேலை செய்கிறான். நாங்கள் சென்னை முழு முதல் கன்னியாகுமரி வரை நீண்ட பயணத்தை திட்டமிட்டோம். இளந்தளிர் பள்ளி முடிந்ததும் இரவு வரை பாடங்கள் படிக்கிறாள். பூமியின் மேற்பரப்பு வடதுருவம் முதல் தென்துருவம் வரை பரவியுள்ளது. ராமன் இளவரசனாக இருப்பினும் வேடனான குகனை உடன்பிறப்பாக ஏற்றுக்கொள்கிறான். சான்றோருக்கு மனம் நல்லதாக இருப்பினும் இனமும் நல்லதாக இருப்பது சிறப்பு. அதுபோல இந்தியாவில் ஆண்டு சராசரி மழையளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர் இருப்பினும் இருப்பினும் நாட்டின் மழைப்பொழிவின் பரவல் சீரற்று காணப்படுகிறது. பலர் ஒன்று கூடி கேள்விகள் கேட்டு விடை கூறி கற்று வருவார்கள். இதனால் அவர்களுடைய கல்வி எந்த வேலையிலும் தடையின்றி பயணப்பட்டது பயன்பட்டது. பொதுவாக உணவை நன்றாக மென்று விழுங்க வேண்டும். இதனால் உணவு செரிமானம் எளிமையாகிறது. பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை எனினும் பறிக்க மனமில்லை. நல்லா ப்ராப்பராக காது கொடுத்து கேட்டுருங்க. அடுத்த ஏரியா நான் வந்து கொஸ்டினை படிக்கிறேன், சரியானது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான நேரத்தை எடுத்துக்கோங்க. கேள்வியை படித்து பார்த்துட்டு சரியான சென்டென்ஸ் என்ன, சரியான சொற்றொடர் என்னவா இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு one or two set video வந்து, அதாவது அந்த முதல்ல எழுபது எழுபது கேள்விகள் வீடியோ பண்ணும்போது நான் கூட இது வந்து என்ன ஈஸியாக நம்ம வந்து உருவாக்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அதில் உள்ள கடினமே புரிய ஆரம்பிச்சது. ஒரே வார்த்தை முன்பின்னா போட்டு இப்போ நம்ம ஒரு கேள்வி ஒன்று சொல்லியிருப்போம், அதில் வந்து புத்தகத்திலேயே இருந்தது வந்து நம்ம பதிலாக எழுதும் போது வந்து மாற்றி எழுதிட்டோம். அதுக்கப்புறம் அது கரெக்ஷன் கொடுத்துருந்தோம். அதாவது சேவல் கூவியது கண் விழித்தான் பொழுது விடிந்தது, இதை வந்து வரிசைப்படுத்தி எழுதுங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்போம். அதற்கு எழுதின பதிலில் பொழுது விடிந்தது கண் விழித்தான் சேவல் கூவியது, சேவல் கூவியது கண் விழித்தான் பொழுது விடிந்தது. அது மாதிரி மூணு போட்டு படித்து பார்த்தாலுமே ஏதோ சரியாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. அப்போ சரியானது எது அப்படின்னு நல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருது. அதனால் அவ்வளோ விளையாட்டாக எடுத்துக்கிறதுக்கு இல்லை. அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி பாருங்கள். சரி, நான் முதல்ல கேள்வியை படிச்சிடறேன். பற்றினை பற்றுக விடற்கு பற்றற்றான் பற்றுக பற்று அப்பற்றை. அதுபோல் அடுத்த கேள்வி, தயிர் பிசைந்த மெல் விரல் காந்தாள் மொழி. அதுபோல் ஐந்து பெண் சாதி எலிக்கு அறுப்பு காலத்தில். அதுபோல் அடுத்து கெடுவார் உண்டா அரிய அரிய. அதுபோல் ஐம்பதில் வளையாது ஐந்தில் வளையுமா. அதுபோல் நாளும் நலிந்தோர்க்கில்லை கிழமையும் பணி செய்து கிடப்பதே என் கடன்.
அதுபோல் பொன் செய்யும் மருந்து மனமே போதும் என்ற மருள் நீங்கி இன்பம் பயக்கும் இருள் நீங்கி ஒல்லாவே உடையாருக்கு தீய ஒழுக்கம். ஸோ அப்போது சரியானது என்ன பார்த்துடலாம். நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட சரியானது என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக கெஸ் பண்ணி பார்க்கணும். அந்தளவுக்கு இது ஒரு முக்கியமான ஏரியா. போன ஏரியாவை நம்ம ஒரு தடவை வாசிக்கிறோம், கேளுங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ஆன்சர் என்னவா இருக்குன்னு யூகிச்சிருக்கணும். அப்போ தான் நம்ம ஆன்சர் சொல்லும் போது அதோட பொருந்தி போகுதா இல்லையாங்கிறத புரிஞ்சிக்க முடியும். சரி, ஓகே டன். ஃபஸ்ட்டு பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு திருக்குறள். அப்போ அது கரெக்டாக அந்த ஏழு சீரில் எழுதி அதற்கு பொருள் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணி வைங்க. அதுபோல் அடுத்து தயிர் பிசைந்த மெல்விரல் காந்தாள் மொழி, மொழி தயிர் பிசைந்த காந்தாள் மெல்விரல், மொழி தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். அதுபோல் அடுத்து அடுத்ததுக்கான பொருள் என்ன அப்படின்ட்டுனா அறுப்பு காலத்தில் எலிக்கு ஐந்து பெண் சாதி, அறுப்பு காலத்தில் எலிக்கு ஐந்து பெண் சாதி. அதுக்கு அடுத்ததுல அரிய அரிய கெடுவார் உண்டோ, அரிய அரியர் கெடுவார் உண்டோ கேள்வி. அதுபோல் அடுத்தது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, அதுதான் சரியானது இல்லையா? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா. அதுபோல் அடுத்தது அடுத்ததற்கு என்ன பதில் அப்படின்ட்டுனா நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. அதுபோல் பணி செய்து, இதற்கு சரியானது என்னது? என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே. அதுக்கு அடுத்ததுல போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதுக்கு அடுத்ததுல இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி, இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி. இதற்கு என்ன சொல்றோம்? ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய, ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய. அவ்வளோதான். இதை இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. இந்த சரியான கூற்றை மட்டும் நான் ஒரு முறை படிக்கிறேன். மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய அந்த மாறி இருக்கக்கூடிய கூற்றை ஒரு முறை வீடியோவில் பாருங்கள். ஏற்கனவே ஒரு முறை படிச்சிருக்கேன், வேணும்னாலும் அது ஒரு முறை கேட்டுக்கலாம் நீங்கள். ஸோ அப்போ பதில் படிச்சிடுறேன், தெளிவாக கவனிச்சிருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அதுபோல் மொழி தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல், அறுப்பு காலத்தில் எலிக்கு ஐந்து பெண்ஜாதி. அதுபோல் அரிய அரிய கெடுவார் உண்டா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, என் கடன் பணி செய்து கிடப்பதே, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, இருள் நீங்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கி, ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய. அதுக்கடுத்ததுல கலைச்சொற்கள் எப்பவும் போல தான். கலைச்சொற்கள் வந்து ஃபஸ்ட் நான் கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் என்ன பதிலாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னது? ஆர்னமெண்ட், அடுத்து டேலண்ட், அடுத்து டிரான்ஸ்லேஷன், அடுத்து அவேர்னஸ், அதுக்கடுத்ததில் ரிஃபார்ம், அதுக்கடுத்ததில் கிராஃப்ட்டு, அடுத்தது ஃப்ளூட் ஃப்ளூட், அதுக்கடுத்ததில் ட்ரம், அதன் அடுத்ததில் பேஸ்கெட்டரி பேஸ்கெட்ரி, அதுக்கடுத்ததில் நிட்டிங் நிட்டிங். ஸோ ஆன்சர் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஆர்னமெண்ட். ஆர்னமெண்ட் அப்படின்னா அணிகலன் அல்லது ஆபரணம். டேலண்ட் அப்படின்னா திறமை. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ் விழிப்புணர்வு. ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். அதுபோல் கிராஃப்ட் அப்படின்னா கைவினை பொருள்கள். ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல். ட்ரம் அப்படின்னா முரசு. பாஸ்கெட்ரி கூடை முடைதல். நிட்டிங் அப்படின்றனா பின்னுதல். சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேளுங்க. ஸோ கலை சொற்கள் நாலாவது யூனிட்டு. ஆர்னமெண்ட் அப்படின்னா அணிகலன் அல்லது ஆபரணம். டேலண்ட் அப்படின்னா திறமை. அதுபோல் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ் அப்படின்னா விழிப்புணர்வு. ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். கிராஃப்ட் அப்படின்னா கைவினை பொருள்கள். அதுபோல் ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல். ட்ரம் அப்படின்னா முரசு. அதுபோல் அடுத்து பாஸ்கெட்ரி அப்படின்னா கூடை முடைதல். அடுத்து நிட்டிங் அப்படின்னா பின்னுதல். நிட்டிங் அப்படின்னா பின்னுதல். அடுத்து விடுபட்ட இடத்தில் பழமொழிகளை நிரப்புதல். நோயற்ற வாழ்வே ஒரு கோடிட்ட இடம் டேஷ் கொடுத்து செல்வம். அதுபோல் அடுத்து புலி டேஷ் புல்லை தின்னாது, சிறுதுரும்பும் அதுக்கப்புறம் ஒரு டேஷ் கொடுத்து உதவும். மறுபடியும் எடுத்த உடனே ஒரு கோடிட்ட இடம் டேஷ் கொடுத்துட்டு உள்ள போதே துற்றிக்கொள், மின்னுவதெல்லாம் ஒரு டேஷ் கொடுத்து இல்லை, ஒரு கோடிட்ட இடம் கொடுத்து துளி பெருவெள்ளம், கழுதைக்கு தெரியுமா ஒரு கேப் கொடுத்து வாசனை, தான் ஆடாவிட்டாலும் தன் ஒரு கோடிட்ட இடம் கொடுத்து ஆடும், தாயை போல பிள்ளை ஒரு கோடிட்ட இடம் கொடுத்துருக்கோம். அதுபோல் அகத்தின் அழகு அதுக்கப்புறம் ஒரு கோடிட்ட இடம். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். எல்லாம் கொஞ்சம் சுலபமான பழமொழிகள் தான், தெளிவாக கவனிச்சுக்கோங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுக்கடுத்து புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, சிறுதுரும்பும் பல்குத்த உதவும். அதுபோல் அடுத்தது வந்து என்ன சொல்கிறோம், காற்று உள்ள போதே தூற்றிக்கொள். அடுத்து மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல. அடுத்தது என்ன சொல்கிறோம், சிறுதுளி பெருவெள்ளம். அதுக்கடுத்ததில் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, தான் ஆடாவிட்டாலும் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் இல்லையா, தன் தசையாடும். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ அப்போது இதுதான் அதற்கான இதெல்லாம். இப்போ இன்னொரு முறை வாசிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. நேரடியாக பழமொழியாகவே நம்ம படிச்சிடலாம். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். அதுபோல் அடுத்து புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுபோல் சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அதுக்கடுத்ததில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அடுத்து என்ன சொல்கிறோம், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, சிறுதுளி பெருவெள்ளம். அடுத்ததில் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். அதுபோல் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதுக்கடுத்ததில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஆறாவது யூனிட்டு. நான் கேள்வியை படிச்சிடுறேன், தெளிவாக கவனிங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன தமிழ் வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள்.
அதன் பிறகு அதற்கான பதில் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு சேத்திரங்கள், அப்புறம் மார்க்கம், அதுக்கடுத்து யாத்திரை, அதுக்கடுத்ததில் ஷர்ட், அப்புறம் காஸ்ட்லி, அதுக்கடுத்ததில் மேட்ச், அப்புறம் லைன், அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட், அப்புறம் அகிலம் அகிலம். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர் எல்லாம் பார்க்கலாம். சேத்திரங்கள் அப்படின்னா வழிபாட்டு தலங்கள். சேத்திரங்கள் அப்படின்னா வழிபாட்டு தலங்கள். மார்க்கம் அப்படின்னா வழி அல்லது பாதை. யாத்திரை அப்படின்னா பயணம். யாத்திரை அப்படின்னா பயணம். ஷர்ட் அப்படின்னா சட்டை. காஸ்ட்லி அப்படின்னா விலை உயர்ந்த. மேட்ச் அப்படின்னா போட்டி. லைன் அப்படின்னா வரிசை. காலேஜ் அப்படின்னா கல்லூரி. அதுபோல் ஸ்டூடெண்ட் அப்படின்னா மாணவர். ஸ்டூடெண்ட் அப்படின்னா மாணவர். அகிலம் அப்படின்னா உலகம். அகிலம் அப்படின்னா உலகம். ஸோ இப்போ என்னென்னு பார்த்துடலாம். பிற மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சேத்திரங்கள் அப்படின்னா வழிபாட்டு தலங்கள். மார்க்கம் அப்படின்னா வழி மற்றும் பாதை. யாத்திரை அப்படின்னா பயணம். அதுபோல் ஷர்ட் அப்படின்னா சட்டை. காஸ்ட்லி அப்படின்னா விலை உயர்ந்தது. அதுபோல் மேட்ச் அப்படின்னா போட்டி. லைன் அப்படின்னா வரிசை. காலேஜ் அப்படின்னா கல்லூரி. அதுபோல் ஸ்டூடெண்ட் அப்படின்னா மாணவர். அகிலம் அப்படின்னா உலகம். ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்காதீங்க. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய சூப்பரான வேற்றுமொழி சொல், தமிழ் சொல் கொஸ்டின்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா படிக்கும்போது தான் அதை நம்ம கண் கண்டுபிடிச்சிக்க முடியும். அதை தனிப்பட்ட முறையில் நோட் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்குள்ளேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க முடியும். அப்படியே பிளைண்டாக வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாது. படிப்போம். அடுத்த யூனிட் அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பதிலெல்லாம் பார்த்துடலாம். நால நாலடியாரை தொகுத்தவர் யார்? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வியெல்லாம் ஒரு முறை பார்த்துடலாம். நாலடியாரை தொகுத்தவர் யார்? அடுத்து நாலடியாரின் பாவகை யாது? கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கு பொருள் என்னன்னு கமெண்ட் பண்ண சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோவில் கேட்டிருந்தோம். திரும்ப இந்த வீடியோலையும் அதே அசைன்மெண்ட் கொடுப்போம். இந்த கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படின்னா பொருள் என்ன, இதற்கு அர்த்தம் என்ன, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நமக்கு தெரியுதா இல்லையான்னு பாருங்கள். தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்போயாச்சும் அதை வந்து டைம் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. கமெண்ட்டில் பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ that தெரியாதவங்க அதை படித்து தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியரான விளம்பி நாகனார் எச்சமயத்தை சார்ந்தவர். அதுபோல் அடுத்து மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி என குறிப்பிடும் நூல். அதுபோல் அடுத்த கேள்வி, நிலையில்லா பொருள்களின் கண் நாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அடைவதே மனித வாழ்வின் நோக்கம் என்று குறிப்பிடும் நூல்.
நெக்லஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? அதுபோல் நான்மணிக்கடிகையின் பெயர் காரணம் குறிப்பிடுக. இதை மறைச்சி வைக்கல, அப்படியே உள்வாங்கிக்கோங்க. நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் நான்மணி கடிகை என பெயர் பெற்றது. அதுபோல் அடுத்து பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், இதில் நாள் என குறிப்பிடப்படும் நூல் எது? நாள் இரண்டில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாலுங்கிறது என்னது, இரண்டில்ங்கிறது என்னது, ரெண்டையுமே சொல்லுங்க. இந்த கேள்வியில் நாள் அப்படிங்கிறது என்ன, அதை பற்றி மட்டும் சொல்லியிருக்கோம். பதில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முதல் கேள்வி என்னது? நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரின் பாவகை யாது? வெண்பா. அதுபோல் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியரான விளம்பி நாகனார் எச்சமயத்தை சார்ந்தவர்? வைணவம். அப்படியே டைரக்ட் கொஸ்டின் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நான்மணி கடிகை. ஒரு வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி என குறிப்பிடும் நூல் வந்து நாலடியார். அதுபோல் நிலையில்லா பொருள்கள் பொருள்களின் கண்ணாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அடைவதே மனித வாழ்க்கையின் நோக்கம் என்று குறிப்பிடும் நூல் வந்து நான்மணி கடிகை. நெக்லஸ் என்பதன் தமிழாக்கம் கட்டுவடம், தோல்வளை அப்படின்னு பேர். நான்மணி கடிகையின் பெயர் காரணம் குறிப்பிடுக. நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் நான்மணி கடிகை என பெயர் பெற்றது. பழகு தமிழ் சொல்லுரிமை சொல்லருமை நாலிரண்டில், இதில் நாள் என்பது எதை குறிக்கிறது? நாலடியார். ஸோ இன்னொரு முறை இந்த கேள்விக்கான பதில் எல்லாம் படிச்சிடலாம். தெளிவாக கவனிங்க. ரிவிஷன் பண்ணும்போது திரும்ப திரும்ப படிக்கும் போது அந்த கேள்வி மேலே டக்கு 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 டக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கணும். திரும்ப நல்லா ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிக்கணும். ரிவிஷன் பண்ணும்போது தப்பிச்சு ஓடுறீங்கன்னா அந்த மென்டாலிட்டி வந்து உங்களை இன்னும் நிறைய படிக்க வைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். இன்னும் பத்து தடவை ரிவிஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாலஞ்சு தடவை ரிவிஷன் பண்ணுங்கள். மறக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எப்படி ரிவிஷன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ரிவிஷன் பண்ணி வைங்க. நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். நாலடியாரின் பாவகை எது? வெண்பா. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எனது? நாலடியார். நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியரான விளம்பி நாகனார் எச்சமயத்தை சார்ந்தவர்? வைணவ சமயம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தமைக்கு தகைசால் புதல்வர் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நான்மணிக்கடிகை. வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி என்று குறிப்பிடும் நூல் நாலடியார். அதுபோல நிலையில்லா பொருள்களின் கண்ணாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அடைவதே மனித வாழ்வின் நோக்கம் என்று குறிப்பிடும் நூல் நான்மணிக்கடிகை. நெக்லஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? கட்டுவடம். நான்மணிக்கடிகையின் பெயர் காரணம் பதினான்கு மணிகளால் பதிக்கப்பட்ட கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நான்கு அரிய கருத்துக்கள் கொண்டுள்ளதால் நான்மணிக்கடிகை என பெயர் பெற்றது. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், இதில் நாள் என குறிப்பிடப்படுவது எது? நாலடியார். இரண்டு என்று குறிப்பிடப்படுவது எது? அதை கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதை பற்றி ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். விருப்பம் இருந்ததுன்னா இன்னொரு முறை கேட்க விருப்பம் இருந்தால் கேளுங்க.
இந்த வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடாக ஒரு இருபது கேள்விகள் பரீட்சையில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மொத்தம் எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கேள்வியில் இருபது கேள்வி யூனிட் சிக்ஸ்லேருந்தே வந்துடும். ஸோ அதற்கு நம்ம ஒரு வினா வங்கி கொஸ்டின் பேங்க் புத்தகம் போட்டிருக்கோம். அந்த புத்தகத்தை நீங்கள் rupees five ninety nine pay பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கே நீங்கள் வந்து பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் கேள்விகளை ஆயிரம் கேள்விகள் வந்து நம்ம டெய்லி ஈவினிங் வந்து லைவ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ கிட்டத்தட்ட ஏழாவது செட் வந்துட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு கேள்வி வச்சு எழுநூறு கேள்வி முடிச்சிருப்போம். அதை மொத்தமாக நீங்கள் ஆயிரம் கேள்வி வாங்கிக்கணும்னாலும் நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா பே பண்ணி வாங்கிக்கலாம். அதுபோல் ஏழாயிரம் கேள்விகள் இப்போ நம்ம ஒரு நாளைக்கு எழுபது கேள்வின்னு பார்க்குறோம். இது மொத்தம் நூறு நாளைக்கு பார்க்குறதா தான் நம்மளோட டார்கெட்டு. ஸோ அந்த நூறு நாளைக்கு பார்க்கக்கூடிய கேள்விகளை முன்கூட்டியே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் வாங்கி வச்சுக்கலாம். Rupees seven ninety nine pay பண்ணிவிட்டு சேம் நம்பர் அதுக்கு செவன் நைன்ட்டி நைன் பே பண்ணிட்டு ஒரு ஃபார்ம் லிங்க் அனுப்புவாங்க. அதில் அட்ரஸை ஃபில் பண்ணீங்க அப்படின்ட்டுனா உங்களுக்கு இந்த புத்தகம் வந்து கொரியரில் வந்துடும். ஸோ அது இல்லாமல் யூனிட் ஃபைவ்க்கான கொஸ்டின் பேங்க் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து டீட்டெயில் சொல்கிறோம். அதனால் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த அப்டேட்ஸ் வந்து வரும். ஜிஎஸ்ல தினம் முப்பது கேள்விகள் நூறு நாள் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். மொத்தமாக மூவாயிரம் கேள்விகள் டார்கெட்டு. அது முடியட்டும். இன்னும் முடியல, முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த வினாவங்கி பற்றின அப்டேட் கொடுக்க முடியும். நடப்பு நிகழ்வுகள் வந்து நம்மளோட ஆப்பு இல்லைனா நம்மளோட website G K Shankar dot com இந்த வெப்சைட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். விருப்பம் இருந்ததுன்னா அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த என்கொயரி, அதற்குனே தனியாக ஒரு வீடியோ பண்ணலான்னு இருந்தேன். அது கொஞ்சம் கடினமாக இருந்தது. அதனால் இதுலேயே அட்டாச் பண்ணி சொல்கிறேன். கொஞ்சம் தமிழ் படிக்கக்கூடிய தமிழ் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அஃபண்ட் ஆகாமல் இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. நடப்பு நிகழ்வுகள் ஒருவேளை குரூப் ஒன் எக்ஸாம் தேவைப்பட்டால் நீங்கள் ஆப்லேயே போய் சர்ஃப் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எது எது என்ன இருக்குன்னு எல்லாம் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. டெஸ்ட் பேட்சும் அதே மாதிரி தான். வெப்சைட் விசிட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் என்ன கோர்ஸோ அதை பாருங்கள். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சை முழுமையாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கி முப்பத்தி ஏழாவது நாளுக்கான அந்த எழுபது கேள்விகள் முடிஞ்சது. தொடர்ந்து அடுத்த ஒரு வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Good morning, have a great day. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து படித்து உழைச்சி இந்த நாளை நல்லா சூப்பராக எடுத்துகிட்டு போங்க. எந்த விதத்துலையுமே மிஸ் ஆகாமல். முன்னாடி நாளில் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் போயிட்டு பதிவு பண்ணி வைங்க. இல்லைனா இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணி வைங்க. ஜேர்னலிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது நமக்கே புரியும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata, bye.